tamil, ஆங்கிலம், பிரெஞ்சு மூணு மொழியிலையும் எழுதியிருக்கு. அழகான உலகம். சின்னல இருந்து எனக்கு வந்து ஆர்வம் இருந்தது. இந்த வாய்ப்பு வந்து நான் தமிழாக்கள் வந்து இங்க இருக்கிறன்றதை விட தூர இடத்துல இருந்து நிறைய பேர் வந்து பார்த்திருந்தது. அடுத்தது வந்து exhibition இங்கேயே தான் வைக்கிறேன். நான் பிறந்தது இலங்கையில தான். இதே மாதிரி ஒரு சென்டர் எல்லா ஏரியாவிலையும் கண்டிப்பா இருக்கும். எங்கண்ட ஐடென்டிட்டி, அதாவது எங்கண்ட அடையாளம், அந்த அடையாளத்தை காண்பிக்கிற மாதிரி. 14, 13, 14 வயசு வரும் சகோதரங்கள், அம்மா எல்லாம் லண்டன்ல இருக்கிறோம். அது சோலோ exhibition இல்லை, குரூப் exhibition. யூகேல தான் அந்த இதெல்லாம் படிச்சதுன்றபடியா எனக்கு அந்த யூரோப்பியன் artist இந்த துறையை தேர்ந்தெடுக்க விரும்புறவைக்கு வந்து
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறது மகிழ்ச்சி. உங்களை பற்றி எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குற மக்களுக்கு ஒரு முழுமையான விளக்கம் ஒன்று தரையிலுமா?
என் பேர் வந்து கீர்த்திகா ஸ்டீபன். நான் வந்து ப்ரீட்டி வேர்ல்ட் என்ற பெயரூடாக என்னுடைய கலை சம்பந்தமான விஷயங்கள், art, போட்டோகிராஃபி, மேக்கப், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து செய்து கொண்டு இருக்கிறேன். exhibition வைக்கிறேன் நான். exhibition இதுக்கு முதல்ல நான் படிக்கும் போதும் லண்டன்ல exhibition வச்சிருக்கிறேன் நிறைய இடங்கள்ல. மற்றது இங்க வந்து பொங்கல் விழாவில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல்ல வச்சிருக்கேன். பொங்கல் விழாவில் சிலம்பு சங்கம் என்ற ஆர்கனைசேஷன் மூலமா. இப்ப அதுக்கு பிறகு இதுதான் இப்ப நான் வச்சு கொண்டிருக்கிற exhibition. இது மார்ச் 7ஆம் தேதி தொடங்கியது, மார்ச் 27ஆம் தேதி மட்டும் இருக்கும்.
நடந்து கொண்டிருக்கிற உங்களோட ஓவிய கண்காட்சிக்கு எங்களோட மக்களோட ஆதரவு எப்படி?
மக்களின் ஆதரவு நான் நினைச்சதை விட உண்மையிலேயே மிகவும் நல்லா இருக்குது. உங்களோட யூடியூப் சேனல் பிரியாக்காவோட எல்லாரோட பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சவே அவைகளுக்கெல்லாம் நான் கூடுதலா முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் தமிழ் ஆக்கள் பிரெஞ்சு ஆக்கள் வந்து பார்த்தவே, பிரெஞ்சு ஆக்கள் வந்து இங்க இருக்கிற ஆக்கள் அது இங்க உள்ள மேரி போட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ல பப்ளிசிட்டி பார்த்து வந்து பார்த்தவே. ஆனா தமிழாக்கள் வந்து இங்க இருக்கிறன்றதை விட தூர இடத்துல இருந்தெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருந்தது. சில பேர் பார்க்கும்போது நான் இருக்க முடியலை இங்க முழு நாளும். ஆனா கூடுமான வரைக்கும் இருக்கிற நேரத்துல நிறைய பேரையும் சந்திச்சேன் நான். அது மிகவும் சந்தோஷமா இருந்தது.
உண்மையில எங்களுக்கும் அதை பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருந்தது. எங்களோட ஒரு தமிழ் பெண்மணி ஒரு ஆள் இந்த பிரான்ஸ் நாட்டுல இந்த ஓவிய கண்காட்சி ஒன்றை நடத்துறதுன்றது உண்மையில ஒரு நல்ல ஒரு விடயம். அடுத்த தலைமுறைக்கு இல்லாட்டிக்கு இந்த துறையை தேர்ந்தெடுக்க நினைக்கிற பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த துறையை தேர்ந்தெடுக்க விரும்புறவைக்கு வந்து இதுக்கு நிறைய பொறுமையும் கிரியேட்டிவிட்டியும் சொல்ற அந்த செய்யக்கூடிய அந்த ஆற்றலும் இருக்கணும். அப்ப அப்படி இருக்கும்போது அதை செய்யறதுக்கு ஆர்வம் இருந்தா யாருன்னாலும் கண்டிப்பா செய்யலாம். அதோட இந்த துறையில வந்து அது அவையல் இதை பொழுதுபோக்கா செய்யணுமா அல்லது அவையல் அவையோட வேலையா ப்ரொஃபஷனலா செய்யணுமான்றத அவையல் முதலே தீர்மானிச்சு அவைகளுக்கு ஒரு தெளிவான பாதை வந்துடும். இங்க வந்த சில பேரும் அதுல சில குழப்பங்கள் இருக்கு என்ற மாதிரி சொன்னவ.
அப்ப அதை நான் சொன்னேன், அதை அவையிலேயே முதல் முடிவு பண்ணிச்சிருந்தா அவை போற பாதை சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது பொழுதுபோக்குண்டா அது வீட்டை சும்மா செய்யறதோட போயிடும். அது அவன் கனவுண்டா அவன் ப்ரொஃபஷனண்டா அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போறதுக்கு அது அவைகளுக்கும் என்ன செய்யறதுன்ற தெளிவு வந்துடும்.
இப்போ நீங்க இந்த ஓவிய துறையில எத்தனை காலம் பயணிக்கிறீங்க?
சின்னல இருந்து எனக்கு வந்து அதுல ஆர்வம் இருந்தது. ஆனா நான் எப்பவுமே எனக்கு ஒரு பயம் இருக்குது, என்னால சரியா வந்து பெயிண்டிங் ட்ராயிங்ஸ் எல்லாம் வரைகிறது செய்ய முடியாதுன்றது எனக்கு அது ஒரு பக்கம் இருந்தது. ஆனா பிறகு ஒரு 13, 14 வயசு வரும்போது அதுல கொஞ்சம் இந்த முதலும் நான் சொல்லியிருந்தேன், என்னோட ஆசிரியை வந்து நான் கிளாஸ் விட்டு கோழிச்சிருக்கும் போது போகாம இருக்கும்போது இந்த கையை பிடிச்சி வரைஞ்சி காட்டியிருந்தாங்க, எனக்கு உதவி செய்திருந்தாங்க. அதுக்கு பிறகுல இருந்து ஆர்வம் வந்து செய்து கொண்டே இருக்கேன். நான் பிறந்தது இலங்கையில தான், இலங்கையில தான் பிறந்தது. எங்க அம்மா அப்பா சகோதரங்களோட நாங்கள் லண்டன் மூவ் பண்ணி அங்கே இருந்து ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி எல்லாம் அங்கே தான் படிச்சு அங்கேயும் வேலை செய்திருக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்ச காலம் கல்யாணம் பண்ண பிறகு இங்கே வந்து மூவ் பண்ணேன்.
இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இந்த வாய்ப்பு வந்து நான் இங்கே வந்து இந்த மகளை க்ரஷுக்கு சேர்த்து கொண்டு வந்ததான். அதோட நானும் ஃப்ரெஞ்சு எனக்கு படித்து கொண்டே இருக்கேன். அப்போ அது இங்கே வந்து அடிக்கடி வரும்போது இந்த exhibition எல்லாம் இங்கே வச்சிருக்கேன், வராக்கண்ண வச்சிருக்கும் போது நான் வந்து பார்த்துருக்கிறேன். அந்த டைம் வரும்போது எப்படி இந்த exhibition ஆர்கனைஸ் பண்ணுறது செய்யறதுன்னு கேட்கும்போது நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லும்போது இந்த ஒர்க்கை பார்க்கலாமான்னு கேட்டார். அப்போ நான் காட்டினேன் இந்த ஒர்க், என் ஃபோன்லேருந்து ஒர்க் எல்லாம் காட்டும்போது art பெயிண்டிங் எல்லாம் காட்டும்போது அவர் அதை பார்த்துட்டு ஓ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதை நீங்கள் இதுக்கான artist ஸ்டேட்மெண்ட் சொல்றது அண்ட் பயோகிராஃபி என்னை பற்றியும் என்னுடைய நான் செய்கிற இந்த பெயிண்டிங் ஓவியங்களை பற்றியும் அதுக்கு விளக்கம் சரியான விளக்கங்கள் எழுதி அதை வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி போட்டு மேரி எங்களோட நாங்கள் இருக்கிற இந்த மேரிக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லி சொன்னாங்க. அனுப்பின பிறகு அதை அவையே வந்து அதை பார்த்துட்டு ஓகேன்னு சொன்ன பிறகு அதுக்கான நாங்கள் அரேஞ்ச் பண்ணி செய்வோம். அவை ஒரு குறிப்பிட்ட ஒரு மாசத்துக்குள்ளேயே அந்த முடிவு எடுத்துட்டு எனக்கு அனுப்பினவை. அனுப்பினதுக்கு பிறகு இவரும் சொன்னவர் இங்கே உள்ளவங்க சொல்லி சரி செய்வோம்னு சொல்லி. அப்போ டேட் வந்து எனக்கு மார்ச் 7ஆம் தேதி அடுத்த நாள் மகளிர் தினம் உமன்ஸ் டேக்கு கிட்டவா செய்வோம் இது. அதனால இந்த ஒர்க்கும் வந்து பார்த்ததுல அவங்களுக்கு இந்த தீம் வந்து பிடிச்சிருந்தது, இந்த கரு உமன் சம்பந்தமாகவே வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இதை தந்தது. நான் முதல் செய்து கொண்டிருந்தேன். கொஞ்சம் கிளம்பி போய் கேப் வழி விட்டுட்டேன். 2 பிள்ளைகள் இருக்குது. அப்ப கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை, எனக்கு தொடர்ந்து செய்ய முடியல. அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நான் தயாரா, அடுத்த விஷயங்கள் செய்யறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கேன். இந்த exhibition மூலமாகவும் எனக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. நிறைய பேருக்கு இது ரீச் ஆகிருக்குது. இந்த ஒர்க் அடுத்தது வந்து exhibition இங்கேயே தான் வைக்கிறேன். அந்த exhibition வந்து மே 16ஆம் தேதி. அது சோலோ exhibition இல்லை, என்னோட தனிப்பட்ட exhibition இல்லை, ஆனால் குரூப் exhibition. இல்லை, அவை வந்து ஒரு இயருக்கு வருஷத்துக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பிளான்ல அடுத்த இருக்கிற எக்ஸிபிஷன்ல எனக்கு வந்து வாய்ப்பு, அடுத்து எனக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்கணும். அதுல நிறைய பேர் வேற வேற நாடுகளை சேர்ந்தாக்கள் வர்றவை வந்து படிக்கிறார்கள், செய்ய போயிடும். அப்ப செய்யக்க எனக்கும் வந்து சேர்த்து கிடைச்சிருக்குது. நான் ரெண்டு ஒர்க் வைக்க போறேன். அந்த ஒர்க் எப்படி என்றா எங்கண்ட ஐடென்டிட்டி, அதாவது எங்கண்ட அடையாளம், எங்கண்ட அடையாளத்தை வந்து வெளிக்கொண்டு வர்ற, எங்கண்ட அடையாளத்தை காண்பிக்கிற மாதிரி, ரிப்ரசன்ட் பண்ற மாதிரி ரெண்டு ஒர்க் செய்யணும். செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், செய்து கொண்டிருக்கிறேன். அது எந்த மதம் சார்ந்தும் இல்லாம நாங்கள் தமிழண்டா அந்த தமிழுக்கு வந்து ரெண்டு அடையாளம் வந்து எங்கண்ட ஊர் சம்பந்தமாகவும் இருக்கும். ஸோ அப்படி நான் செய்யறதுக்கு அது என்னன்னு இப்ப சொல்லல, அந்த டைம் வந்து பார்க்கும்போது தெரியும். எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. நான் என்னோட ரெண்டு பிள்ளைகள், அவர்களுக்கு பேரு நிலவன், நட்சத்திரா. கணவருக்கு பேரு ஸ்டீஃபன். இவ்வளோ பேர் தான் இங்கே இருக்கிறோம். என்னுடைய சகோதரங்கள், அம்மா எல்லாம் லண்டன்ல இருக்கிறோம். அடிக்கடி நாங்களும் ட்ராவல் பண்ணுவோம், அவையிலும் வருவிலும். மற்றபடி எனக்கு இந்த இதெல்லாம் செய்யறதுக்கு எப்பவுமே எனக்கு என் கணவர், அம்மா, தங்கச்சி மூணு பேரும் எப்பவுமே ஆல்வேஸ் எனக்கு சப்போர்ட் தான், என்கரேஜ் பண்ணுவினம். நான் என்ன செய்தாலும் ஓகே, அது சப்போர்ட் கொடுக்கறது செய்வினம். ப்ரீத்தி வேர்ல்ட் அப்படின்ற இந்த பேரை வந்து செலக்ட் பண்ணது என் தங்கச்சி தான். என்ன இப்போ கனகாலத்துக்கு முதல் வந்து நாங்க வந்து இந்த சோஷியல் மீடியா வரும்போது என்ன பேருன்னா தங்கச்சி வந்து ப்ரீத்தி வேர்ல்ட் அப்படின்னு. ஏனெண்டா நீ குட்டி குட்டியா சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பண்ற, அப்ப இதுக்கு வந்து அழகான உலகம், இந்த அதான் அர்த்தம். என்னுடைய உலகமும் அழகான உலகம். அப்ப அது இந்த பேர் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி அவர் தான் இதை வச்சவா. அப்ப நான் இந்த பேரை வைக்கும்போது சில பேர் என்ன அது ப்ரீத்தி வேர்ல்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னவே. ஆனா இங்க எக்ஸிபிஷனுக்கு வரும்போது இதே இந்த பேரை தான் சூஸ் பண்ணிட்டு அந்த செலக்ட் பண்ணி எடுத்தவ. இந்த பேரை வைக்க கூடாதுன்னு இருக்கையில, வைக்கணும்னு இருக்கையில அவைகளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ப எடுத்திருந்தது. அதான் அவ எனக்கு சப்போர்ட் பண்ணுவா, அப்ப பார்த்தாலும் அக்கா செய்யுங்கோ அப்படின்ற மாதிரி. மற்றபடிக்கு இந்த கணவர் அவர் நான் செய்யும் போது இந்த பிள்ளைகளை பார்த்துக் கொள்வாரு. exhibition ஆர்கனைஸ் பண்ணும்போது, வீட்டுல இது பண்ணும்போது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால தான் செய்ய முடியுது.
எங்களோட யூடியூப் சேனல்ல புதுசா பார்க்குற மக்களுக்கு இந்த கண்காட்சியை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லிடலுமா?
கண்காட்சி பெயிண்டிங், போட்டோகிராஃபி. கரு வந்து உமன், பெண் தான் இந்த கரு. அண்ட் அதோட மயிலும் சேர்ந்து இருக்குது. மற்ற பறவைகளும் இருக்குது, ஆனா மயில் தான் அதிகமா இருக்குது. எனக்கு மயில் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அதன் அசைவு, அதன் நிறம், அது ரொம்ப உள்ளுக்குள்ளேயே ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன். அது எப்போவுமே அது நிறைய போட்டோகிராஃபியும் பண்ணியிருக்கிறேன். கூடுதலாக வந்து இந்த யூரோப்பியன் artist, ஏன்னா நான் வந்து இந்த யூகேல தான் அந்த இதெல்லாம் படிச்சதுன்றபடியா எனக்கு அந்த யூரோப்பியன் artist கொஞ்சம் ஸ்டைல் எல்லாம் நிறைய இருக்குது.
ஓவிய துறையை தவிர வேற எந்தெந்த துறையில பயணிக்கிறீங்க?
நான் ஓவியம் துறையில ஃபோட்டோகிராஃபி, மேக்கப் அதெல்லாம் செய்கிறேன். நான் இந்த எல்லா சமூக வலைத்தளத்துக்கும் பேர் பிரீத்தி வேர்ல்ட், பிரீத்தி வேர்ல்ட் அதோட 36 அப்படின்னு போட்டு டைப் பண்ணால் வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக் எல்லாத்துலேயும் இருக்கு. நிறைய பேர் வந்து இங்கே exhibition செய்கிறத பற்றி கேட்டுன்னு சொல்லி இங்கே சொல்லியிருந்தது எனக்கு. அண்ட் என்ன டைம் கேட்டுக்கொண்டிருக்கணும், நேராக வந்தவே சோஷியல் மீடியாவிலேயும் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கணும். என்னன்னு சொன்னால் exhibition செய்கிறதுக்கு இங்கே இதே மாதிரி ஒரு சென்டர் எல்லா ஏரியாவிலையும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அதை ஃபைன் பண்ணி கண்டுபிடிச்சி அங்கே அப்ளை பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் இருக்கிறாக்களுக்கு தான் நீங்கள் கூட முதலிடம் குடிப்பினும், மற்ற கொடுக்கனாலும் உங்களை சில நேரம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களோட மேரி மூலமாக அது ட்ரை பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களோட திறமையின் அடிப்படையில் அதுக்கு எழுத வேண்டியது எப்படி அப்ளை பண்ணி எதன் வேணுமெண்டா, வேறு எதுவும் ஹெல்ப் வேணுமெண்டா, என்ன மாதிரி செய்கிற ஐடியா என்னண்டா கேளுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன். சில பேர் அவைகளுக்கு கிட்டே இருக்கிற ஏரியா இந்த மாதிரி சென்டர் எங்கே இருக்குன்னு சொல்லி அதுக்கும் நான் ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன், கண்டுபிடிச்சி அனுப்பி கொண்டிருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சி பண்ணுவேன்.
எத்தனை வரைக்குமான ஓவியங்கள் நீங்க காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க?
நான் வந்து இங்கே வந்து ஒரு 33 ஓவியங்கள் கிட்ட வச்சிருக்கிறேன். அதில் வந்து சிலது கூடுதலாகவே ஆயில் பெயிண்டிங், டிஜிட்டல் பெயிண்டிங், கொஞ்சம் வேறு நிறைய இயற்கை மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி சேர்த்து யூஸ் பண்ண மிக்ஸ் மீடியா art ஃபார்ம்ஸ் அந்த மாதிரி. முக்கியமாக அதில் நான் tamil, ஆங்கிலம், ஃப்ரெஞ்ச் 3 மொழியிலையும் எழுதியிருக்கிறேன். கண்டிப்பாக எங்களோட தாய்மொழியில் தமிழில் எல்லாத்துக்கும் முடிஞ்ச எல்லாத்துக்கும் விளக்கம் எல்லாம் எழுதியிருக்கிறேன். அது எங்கள்ட வந்து பார்க்குற மக்களுக்கும் வந்து வாசிக்கிறதுக்கும் அது யூஸ் இதாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும் சொல்லி அது எனக்கும் முக்கியம். அதை எப்படி எந்த தாய்மொழியில் அதை ரிப்ரசன்ட் பண்ணுறது, வெளிக்கொண்டு வர்றது. ஒரு ஆயில் பெயிண்டிங், இந்த ஓவியம் வந்து வரைகிறதுக்கு ஒரு ஆயில் பெயிண்டிங் செய்கிறதுக்கு வந்து சைஸை பொறுத்தது. ஆனால் கூடுதலாக எனக்கு ஒரு ஆயில் பெயிண்டிங் செய்கிறதுக்கு ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அது முதலெல்லாம் தொடர்ந்து செய்கிறேன் நான், விடாமல். ஒரு காஃபி டீ குடிச்சு கொண்டே எப்போ பார்த்தாலும் கூடுதலாக இதை அப்படி அந்த டைமை தொடர்ந்து விடாமல் அந்த அந்த கவனம் இருக்கும்போதே செய்வேன். இப்போ எல்லாம் தொடர்ந்து அப்படி செய்ய முடியறதில்ல, இடைவெளி விட்டு விட்டு செய்வேன். அப்படி செய்யும்போது 8 மணி நேரத்துக்கு மேலே, சிலது 12 மணி நேரம், சிலது 3 நாட்கள் நான் அப்படியெல்லாம் தேவைப்படும். இந்த எக்ஸிபிஷனில் வச்சிருக்கிற ஓவியங்கள் வந்து ஒரு 5-6 ஓவியங்களுக்கு மேலே சிலதெல்லாம் முன்னரே செய்தது எக்ஸிபிஷனில் வைக்கப்பட்டது. ஆனால் மற்றது அதுக்கு பிறகு செய்த ஓவியங்கள் இதோட சேர்க்கப்பட்டிருக்குது. சிலது திரும்ப வந்து சில ஒர்க், சிலது ஓவியங்கள் வந்து என்னட்ட இல்லை, சிலது விற்கப்பட்டது, சிலது கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறப்போ எனக்கு அதுக்கும் வைக்கணும் பண்ணும்போது அதை சில திருப்பி மேக் பண்ண, திருப்பி ரீஒர்க் பண்றதுக்கு செய்தேன். நான் டிஜிட்டல் பெயிண்டிங்கும் இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி திருப்பி வந்து சிலது சைட்டல் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி அப்படி செய்தேன்.
இவ்வளவு நேரமும் பொறுமையா நாங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அக்கா.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஓவிய பயணத்தையும் இந்த அழகான இந்த ஓவியங்களையும் இந்த அழகான எனக்கு இந்த நாட்களை தந்து கொண்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சப்போர்ட் பண்ணதுக்கு அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
கண்டிப்பா உங்களோட இந்த ஓவிய பயணம் வெற்றி அளிக்க எங்களோட யூடியூப் சேனல் ஊடாகவும் உங்களை வாழ்த்துறோம்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.